காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே நாம் இன்றைய தினம் மகா பெரியவருடைய வாழ்க்கையில் அவரோடு மிக நெருக்கமாக இருந்த அவருடைய சீடர்கள், தொண்டர்கள், அவர் வழி நடந்தவர்கள் ஆகியோர்களை பற்றி நாம் சில சங்கதிகளை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பெரியவரை சுற்றி நூற்றுக்கணக்கான சீடர்கள் இருந்தார்கள். இவர்கள் அவ்வளவு பேருமே மிக விரும்பி பெரியவரை தங்கள் குருவாக ஏற்றுக்கொண்டு அவரிடம் சரணாகதி அடைந்து விட்டவர்கள் என்று சொல்லலாம். பெரியவருடைய சீடராக ஒருவர் இருப்பது அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட தன்னை இன்னொரு சன்னியாசியாக மாற்றிக்கொள்ளுவதற்கு சமமான ஒன்று. ஏன்னா பெரியவர் வந்து ஒரு முற்றும் துறந்த துறவி. அது மட்டுமல்ல, ஒரு மடாதிபதி, மடத்திற்கு என்று இருக்கக்கூடிய கடமைகளை தவறாமல் செய்கின்ற ஒருவர். அதோடு துளியும் ஆசாபாசங்கள் இன்றி காரியமாற்றுகின்றவர். இந்த உலகத்தில் வாழுகின்ற நமக்கெல்லாம் நிறைய விருப்பு வெறுப்புகள் உண்டு. விருப்பு வெறுப்பு இல்லாத வாழ்க்கை உப்பு சப்பு இல்லாத வாழ்க்கை என்று சொல்லலாம். சன்னியாசிகள் வாழ்க்கை அப்படி ஒரு உப்பு சப்பு இல்லாத வாழ்க்கை தான். ஏன்னா அவர்களுக்கு விருப்பு வெறுப்பு கிடையாது. துறவு அப்படிங்கிறதுல அவர்கள் முதலில் துறந்தது விருப்பு வெறுப்பை தான். விருப்பு வெறுப்பு அப்படின்னு சொல்லும் பொழுதே, விருப்பு என்று சொல்லும் பொழுது நமக்கெல்லாம் பல விதத்துல விருப்புக்கள் இருக்கு. சாப்பாட்டின் பேரில் விருப்பம், ஆடை அணிகளின் பெயரில் விருப்பம், ஊர் உலகத்தை சுற்றி பார்ப்பதில் விருப்பம், உறவுகளோடு கூடி மகிழ்வதில் விருப்பம், இயற்கை காட்சிகளை பார்ப்பதில் விருப்பம், புத்தகங்கள் படிப்பதில் விருப்பம், தின்பண்டங்கள் தின்பதில் விருப்பம், அரட்டை அடிப்பதில் விருப்பம். இப்படி நம்முடைய விருப்பங்களை பட்டியல் போட்டால் போய்கொண்டே இருக்கும். அதே போலதான் வெறுப்பு. நம்மோடு ஒத்து போகாத எவரையும் நமக்கு பிடிக்காது. அதே போல அழகா ஒருத்தர் இல்லை அப்படின்னு சொன்னா அவரை நமக்கு பிடிக்காது.
நமக்கு பிடிக்காதவை என்று ரசனை சார்ந்து பல உண்டு. உணவுகளில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பிடிக்காது. சிலருக்கு பாகற்காய் அறவே பிடிக்காது. அதே போல சிலருக்கு பணக்காரர்களை கண்டால் பிடிக்காது. இப்படி பிடிக்காதவைகளையும் நாம் வந்து ஒரு பெரிய பட்டியல் போடலாம். இதெல்லாம் கொண்டதுதான் நம்முடைய வாழ்க்கை. ஆனால் பெரியவருடைய வாழ்க்கையில இவைகள் எதுக்குமே இடம் கிடையாது. இதெல்லாம் எனக்கு ரொம்ப விருப்பம், இதெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படிங்கிறதுக்கே அவர்கள் வாழ்க்கையில் இடம் கிடையாது. அவர்கள் எல்லாவற்றையும் சமமாக பார்க்கக்கூடிய நிலையில் இருக்கின்றவர்கள். அப்படிப்பட்டவர்களோடு நாமும் சேரும் பொழுது நமக்கும் அந்த பண்பு இருந்தால்தான் ஒத்து போக முடியும். அப்படி இல்லைன்னா ஒத்து போக முடியாது. ரெண்டு நாள் இருப்போம், மூணாவது நாள் தாக்கு பிடிக்க முடியாம ஓடி போயிடுவோம். ஐயோ அப்பா, இவரோட நம்மளால இருக்க முடியாது. காத்தால மூன்றரை மணிக்கு எழுந்துடுறார், என்னையும் எழுப்புங்கிறார். நாலு மணிக்கெல்லாம் தியானத்துல உட்காந்துடுறார், என்னையும் தியானம் பண்ணுங்கிறார். உப்பு புளி காரம் எதையுமே சேர்த்துக்க மாட்டேங்கிறார். ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை தான் சாப்பிட்றார், அதுவும் ஒரு கைப்பிடி அளவு தான் சாப்பிட்றார். எங்கே போனாலும் நடந்தே போறார். ஒரு நாளைக்கு மூணு தடவை குளிக்கிறார், அதுவும் வெறும் பச்சை தண்ணியில குளிக்கிறார். ஓலப்பாயில படுத்துக்கிறார். போத்திக்கிறதுக்கு ஒரு போர்வை கூட கிடையாது, தன்னுடைய காவி துண்டையே போத்திக்கிறார். இப்படி அவரிடம் காணப்படுகின்ற அம்சங்களை சொல்லி அப்படியெல்லாம் அவரோடு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் விடுவோம். ஆனால் இதையெல்லாம் கடந்து பெரியவர் அருகில் கூடவே இருந்து வாழ்க்கையில் அவர்னால பல அருளை பெற்று அனுகிரகம் பெற்று வரலாற்றிலும் இடம் பெற்று விட்டவர்கள் என்று சிலர் இருக்கிறார்கள். அவர்களை பற்றித்தான் நான் சொல்ல போறேன். அதுல ஒருத்தர் மேச்சேரி பட்டு சாஸ்திரிகள் அப்படிங்கிறவர். இந்த நிகழ்ச்சியில நான் பெரியவர் வாழ்க்கையில் நிகழ்ந்த பலவித சம்பவங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். பெரியவருடைய பல சித்தாந்த கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன். தெய்வத்தின் குரல்ல இருந்து எடுத்து சொல்லியிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் பெரியவரை பற்றி சிந்திப்பது, அவருடைய வாழ்க்கையை சிந்திப்பது, அவருடைய கருத்துக்களை சிந்திப்பது, அவரை மனசுக்குள்ளே நிரப்பிக் கொள்ளுவது, அதன்படி நாமும் நடக்க விழைவது. இப்ப அவரை பற்றி சிந்திக்கும் பொழுது அவர் சார்ந்தவர்களை பற்றியும் சிந்திப்பதில் தவறில்லை அல்லவா? சொல்ல போனால் அவர் சார்ந்தவர்களோடு நாம் சிந்திப்பதற்கு ரசமான பல சம்பவங்கள் இருக்கின்றது. அப்படி ஒரு ரசமான சம்பவத்தை தான் நான் இன்றைக்கு மேச்சேரி பட்டு சாஸ்திரிகள் அவர்களை வைத்துக்கொண்டு உங்களோடு இன்றைக்கு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். காஞ்சிபுரத்திற்கு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊர் மேச்சேரி.
இங்கே வருடந்தோறும் சங்கர ஜெயந்தி விழா வெகு சிறப்பாக கொண்டாடுவார்கள். ஜெயந்தி என்று சொன்னாலே கொண்டாடுவது, விசேஷமாக கொண்டாடுவதுன்னு பொருள். கிருஷ்ண ஜெயந்தின்னு சொன்னா கிருஷ்ணனுடைய நினைவை, கிருஷ்ணனுடைய லீலைகளை, பிரதாபங்களை கொண்டாடுவது. அதே போல காந்தி ஜெயந்தி என்று சொல்லும் பொழுது மகாத்மா காந்தியினுடைய நினைவுகளை போற்றி கொண்டாடுவது. ஜெயந்தி என்று சொன்னாலே விசேஷமாக அவர்களை பற்றி சிந்திப்பது. அதில் ஆதிசங்கரர் வந்து அவர்தான் வந்து நம்ம ஹிந்து மதத்திற்கு ஒரு முழுமையான அருமையான ஒரு வடிவம் தந்தவர். நம்ம மதத்துக்குள்ளே பல தெய்வ வழிபாடுகள் உண்டு, பலவிதமான கொள்கைகள் உண்டு. துவைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம் என்று பலவிதமான கொள்கைகள், பலவிதமான ஆச்சாரிய புருஷர்கள், கோபிச்சந்தனம் தரிப்பவர்கள், திருமணிட்டுக் கொள்ளுபவர்கள், விபூதி தரிப்பவர்கள், குங்குமம் இட்டுக் கொள்ளுகின்றவர்கள், கருப்பு மை இட்டுக் கொள்ளுகின்றவர்கள், இப்படி தங்கள் அடையாளங்களிலும் நிறைய வேற்றுமைகள் கொண்டவர்கள் நம் மதத்திலே. ஒரே மதம், ஆனால் அந்த மதத்திற்குள்ளே இத்தனை விதமான பாகுபாடுகள், பிரிவுகள், இதெல்லாம் எதற்காக, ஏன், இந்த எதற்காக ஏன் என்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் தன் வாழ்க்கையில் விடை கண்டு நம் மதத்துக்கு ஒரு ஒழுங்கான வடிவத்தை கொடுத்தவர் வந்து ஆதிசங்கரர். அவர் தான் என்ன பண்ணார்னா, ஒன்றாகிய இறைவனை அடைவதற்கு ஆறு வழி பாதை. ஒரு ஊருக்கு போறதுக்கு ஒரு பாதை மட்டும் இருந்தது அப்படின்னு சொன்னா அந்த பாதையில் ஆயிரக்கணக்கானவர்கள் நடந்து செல்லும் பொழுது நெருக்கடி உண்டாகும், டிராஃபிக் ஜாம் அப்படின்னு சொல்லுவோம். அதே ஊருக்கு பலவிதமான பாதைகள் இருக்கும் பொழுது நெருக்கடி இல்லாமல் எல்லாரும் அந்த ஊருக்கு போய் சேரலாம். அதுபோல ஒன்றாகிய அந்த இறைவனை அடைவதற்கும் பல பாதைகள், அந்த பாதைகளில் எந்த ஒன்றிலும் அவரவர் விருப்பப்படி செல்லலாம். அதில் ஒன்று வைணவம், அதில் ஒன்று சைவம், அதில் ஒன்று சாக்தம், அதில் ஒன்று காணாபத்தியம், அதில் ஒன்று கௌமாரம், அதில் ஒன்று சௌரம் எனப்படுகிற சூரிய வழிபாடு. இப்படி இந்த மதத்தின் பாதைகளை வகுத்து ஆறு பாதைகள் என்று சொல்லி இந்த ஆறு பாதைகளிலும் நடக்கலாம் என்று சொல்லி நம்முடைய மனத்திற்கு ஒரு பெரிய புத்துயிரை தந்தவர் ஆதிசங்கரர். இந்த மண்ணிலே முப்பத்தாறு வருடங்கள் தான் அவர் வாழ்ந்தார். ஆனால் பாரத தேசத்தில் அவர் கால்படாத இடமில்லை. அவர் ஆற்றிய தொண்டுக்கும் ஒரு அளவில்லை. எவ்வளவோ சாகசங்கள், சாதனைகள் அவருடைய வாழ்க்கையில.
அவரால் தோற்றுவிக்கப்பட்டதுதான் சங்கர மடங்கள். அதில் ஒன்றுதான் நம்முடைய பெரியவர் குருவாக இருந்த காஞ்சி காமகோடி பீடம். ஆக அப்படிப்பட்ட ஆதிசங்கரருக்கான ஜெயந்தி இந்த மேச்சேரி கிராமம் இருக்கிறதே காஞ்சிக்கு பக்கத்துல, அதுல வருஷத்துக்கு மூன்று நாட்கள் நடக்கும். பல வருடங்களாக நடந்து வருகிறது. இந்த ஜெயந்திக்கு பெரியவர் வருவார். பெரியவர் வந்து கலந்து கொள்ளுவார். ஒரு தடவை அல்ல, இரண்டு தடவை அல்ல, இந்த ஜெயந்தியிலே கலந்து கொள்வதற்கு பெரியவர் மூன்று தடவை வந்திருக்கிறார். அப்படி வரும்பொழுதெல்லாம் ஆதிசங்கரரை பற்றி அவர் பிரசங்கம் நிகழ்த்தி இருக்கிறார். அப்படி அவர் நிகழ்த்தின பிரசங்கம் இருக்கிறதே, அது இன்றைக்கும் நமக்கு தெய்வத்தின் குரலிலே காண கிடைக்கிறது. சங்கரர் வரலாறாக ஆதிசங்கரரை பற்றி நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தெய்வத்தின் குரல் அது காணப்படுகிறது. ஒரு முறை பட்டு சாஸ்திரிகள் அவர்கள் இந்த ஜெயந்தியை குறிப்பிட்டு, இந்த முறை நீங்கள் வந்து மூன்று நாட்கள் அங்கேயே தங்கி மூன்று நாட்களும் பிரவச்சனம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். பெரியவரும் வந்தார். ஆனால் ஒரு நாள் மட்டும்தான் தங்கினார். மறுநாள் அவர் புறப்பட்டு விட்டார். அங்கு ஏதாவது தவறு நிகழ்ந்து விட்டதா, ஏதாவது குறைபாடா, ஏன் அவர் புறப்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு பட்டு சாஸ்திரிகளுக்கு தெரியல. கொஞ்சம் வருத்தப்பட்டு போனார். போய் பெரியவர்கிட்ட கேட்டார், மூன்று நாட்கள் இருந்து எங்களுக்கு நீங்கள் உபன்யாசம் எல்லாம் செய்து சந்தோஷப்படுத்தலாமே, ஒரே நாளில் புறப்பட்டு விடுகிறீர்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டபொழுது அதில் பெரியவர் சொன்ன பதில்தான், பெரியவர் எப்படி எல்லாவற்றையும் கவனித்து திட்டமிட்டு செயலாற்றக்கூடியவர் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். மூன்று நாட்களுக்கென்று செலவு இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அன்னதானம் உண்டு, பூஜைகள் உண்டு, வந்து போகின்றவர்களுக்கு பிரசாதம் தருவது அப்படிங்கிறது ஒன்று உண்டு. ஜெயந்தி கொண்டாட்டங்கள் தவிர்க்க முடியாதவை. அந்த தடவை பட்டு சாஸ்திரிகளுக்கு பெரிய அளவில் பணம் வசூலாகவில்லை. செலவு செய்யறதுக்கு கையில பணம் இல்லை. பெரியவர் தங்கி இருந்தால் பெரியவரை பார்ப்பதற்கென்றே கூட்டம் நிறைய வரும். வழக்கமாக வருவதை விட பல மடங்கு கூட வரும்.
வருகின்ற அவ்வளவு பேருக்கும் அன்னமிட்டு பிரசாதம் தந்து அனுப்ப வேண்டும். இல்லைன்னெல்லாம் சொல்ல முடியாது. அதனால பெரியவர் என்ன பண்ணார்னா, நான் ஒரு நாள் தங்கினது போதே உனக்கு ஏகப்பட்ட செலவு, நான் இன்னும் ரெண்டு நாள் தங்கினேன் அப்படின்னா நீ கடனாள் ஆயிடுவ. ஒரு துறவி தன்னை சார்ந்தவர்களை பற்றற்றவனாக வைத்திருப்பது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நான் வந்தேன் கடன் வந்தது அப்படின்னு சொன்னா என் கடமைக்கே அது இழுக்கு. உன்னை கடனாளி ஆக்குவதா இருக்கு. இருக்கிற கடனை எல்லாம் தீர்க்க வழிகாட்டுபவன் தான் குரு. நான் சொல்றது பொருள் கடன் மட்டுமல்ல, கர்ம கடனையும் சேர்த்துத்தான் சொல்லுகிறேன். அவைகளையெல்லாம் நீக்குவதற்கு வழிகாட்டுவது தானே என் போன்ற குருநாதர்களுடைய வேலை. அப்படி இருக்க நீ கடன்படுவதற்கு நானே காரணமாக இருக்கலாமா? அதனால்தான் நான் ஒரு நாளோடு போதும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறேன் என்று அவர் சொன்னபோது பட்டு சாஸ்திரிகள் கண்கலங்கி விட்டார். எப்படி எவ்வளவு தூரத்திற்கு யோசிக்கிறார், எவ்வளவு தூரத்திற்கு ஆழ்ந்து சிந்தித்து தெளிவாக முடிவுகளை எடுக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பட்டு சாஸ்திரிகள் ரொம்ப ஆச்சரியப்பட்டார். அது மட்டுமல்ல, இந்த பட்டு சாஸ்திரிகளை தொட்டு பெரியவர் வாழ்க்கையில இன்னமும் ரசமான பல சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. அவைகளையும் நாம் சிந்திப்போம். நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.